நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் 2020 வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2020-23. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி 11 ஆங்கில தேதி டிசம்பர் 27 அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பெயர்ச்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியாகும் போது சனி பெயர்ச்சி இப்போது இல்லை, இன்னும் 11 மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி 11 அன்றே சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பெயர்ச்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பம் காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசி. கடந்த 2.5 வருடங்களா வந்து சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்தார். செப்டம்பர் 1, 2020 ராகு கேது பயிற்சி ஏற்பட்டு ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருப்பாங்க. அதுபோல நவம்பர் 15 குரு பயிற்சி ஏற்பட்டு ராசிக்கு 12ஆம் இடத்துல மகரத்துல வந்து குருவும் இருப்பாரு. வரும் டிசம்பர் 27 சனி பகவான் கும்பராசிக்கு 12ஆம் இடமான மகரத்துல பயிற்சியாகி தன் சொந்த வீட்டில் வந்து ஆட்சியாகி ஏழரை சனியின் தொடக்கமான 7.5 வருடத்துல வந்து முதல் 2.5 வருடமான விரய சனியா வந்து தொடங்குது. இந்த விரய சனியோட முக்கியமான பலன் பார்த்தோம்னா அனாவசிய செலவுகள், வீண் விரயங்களை உண்டாக்கி தன வரவுல வந்து நெருக்கடியை ஏற்படுத்த ஆரம்பிப்பார். அதனால வந்து கும்பராசிக்காரர்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து இந்த சனி பகவானே கும்பராசியின் அதிபதியாகி இந்த மகரத்துல சுபகிரகமான குருவுடன் இணைகிறார். அவரே ராசி அதிபதி மற்றும் குருவுடன் இணைவால வந்து பெரிய அளவில் கெடுபலன்கள் இன்றி இந்த விரயங்கள் வந்து செலவுகள் விரயங்கள் வந்து சுப விரயங்களாகவே மாற்றி ஏற்படுத்துவார். அதுவும் இல்லாமல் 12ல இருந்த குரு வந்து தன்னுடைய பார்வையால் 4ஆம் இடம் மற்றும் அதில் உள்ள ராகுவையும் பார்ப்பதால 4ஆம் இடத்தை காரகத்துவமான வீடு, மனை, வாகன விஷயங்கள்ல இருந்த தடைகள்லாம் விலகும். புதுதாக வீடு கட்டுறது, அது இல்லாமல் வீடோட ஆல்ட்ரேஷன் இல்லை புதிய ஃப்ளாட் வாங்குறது, மேலும் ராகுவும் அங்கே இருக்கிறதால குரு பார்க்கறதாலையும் பெரிய அளவில் வந்து விரயங்கள் சுப விரயங்களாக வந்து பெரிய அளவில் ஏற்படுத்தும். அதுபோல் வீடு மாறுறது, புது மனை வாங்குறது, இல்லை வாகனம் வாங்குறது, பழைய வாகனத்தை மாற்றுறது, பிள்ளைகளின் திருமண செலவு, சுப காரியங்களுக்கான செலவுகளை வந்து உண்டாக்கி பெரிய அளவில் ஏற்படுத்துவார். மேலும் 12ல் இருந்த சனி பகவான் தன் பார்வையான 2ஆம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால இந்த சுப விரயங்களால் வந்து தன வரவில் வந்து சிறிய அளவில் நெருக்கடி உண்டாகும். ஏன்னா வரவுக்கு மீறிய விரயங்களாக இருந்தாலும் அது சுப விரயங்களாக இருக்கும். அது இல்லாமல் பேச்சில் வந்து கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வந்து மனக்கசப்பு உண்டாகலாம்.
5லிருந்து ராகு விலகியதாலும் குருவோட வலுவால வந்து குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் சனி பகவான் 6ஆம் இடத்தை வந்து குருவுடன் சேர்ந்து பார்ப்பதால புதிய விஷயங்களுக்கான கடன் வந்து எளிதில் கிடைக்கும். இந்த விரயங்களுக்கான கடன், வீடு வாங்குறதுக்கான கடன், இதுக்கெல்லாம் வந்து எளிதில் கடன் கிடைக்கும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குருவின் பார்வையால் வந்து எல்லாமே வந்து எளிதில் தோன்றி மறையக்கூடிய பிரச்சனைகளாகவே இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகி வாய்ப்புகள் உருவாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து மாற்றங்கள் உருவாகும். மந்த நிலை விலகும். இந்த 10ல கேது வந்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு. உழைப்பிற்கேற்ற பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரம் அனாவசிய முதலீடுகளையும் தேவையற்ற கடன் வாங்குவதையும் தவிர்க்கணும். உத்தியோகத்தில் வந்து சக ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தின் முரண்பாடுகளை வந்து அனுசரித்து செல்றது நல்லது. வேலை மாற்றம் ஏற்பட்டதுன்னா புதிய வேலை கிடைத்த பிறகே வந்து பழைய வேலையை விடணும். இளைஞர்கள் வந்து உறுதியான முயற்சியால் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் கிடைத்த வேலையை வந்து பிடித்துக்கின்னு வந்து அவங்க முன்னேற ஆரம்பிக்கணும் இளைஞர்கள். வியாபாரத்தில் உயர்வு உண்டு. வாடிக்கையாளர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வந்து நல்ல பலன் கிடைத்து திருமணம் கைகூடும். கூட்டு தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே வந்து கருத்து வேறுபாடுகள் உருவாகும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குருவோட வலுவு மற்றும் பார்வையால் வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்குகளில் வந்து மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து கட்சி பணிவுகளில் இல்லை புது பொறுப்புகளுக்காக வந்து செலவுகள் செய்ய நேரிடலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. மாணவர்கள் வந்து படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகளும் இடமாற்றமும் உண்டாகலாம். 5லிருந்து ராகு விலகியதால வந்து காதல் விஷயங்கள்ல இருந்த எதிர்ப்புகள் வந்து குறையும். விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் வந்து மகிழ்ச்சியை நீடிக்கும். என்னதான் சனி பகவான் கும்பராசியின் அதிபதி மற்றும் குருவுடன் இணைவு என்றாலும் சனி பகவான் நீதிமான். தனது ஏழரை சனி பயிற்சி காலத்தில் வாழ்க்கை, உண்மையான உறவுகள், பணம், நட்பு அப்படின்னு வாழ்க்கை பாடத்தை வந்து அவரவர் கர்ம பலன்களுக்கு ஏற்ப வந்து புரிய வைப்பார். எனவே வந்து சுப விரயங்களாக இருந்தாலும் தகுதிக்கு மீறிய செலவுகளையும் விரயங்களையும் குறைக்கணும். தேவையற்ற கடன் வாங்குவதை தவிர்க்கணும். அடுத்தவர் விஷயங்களை தலையிடுவதையும் யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காமலும் கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் எச்சரிக்கையும் கடைபிடிக்கணும். குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கணும். யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம விரய சனியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்போது ஜென்ம சனியில் கடுமையான மன அழுத்தம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்காமல் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் சனி என்று கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. இது இல்லாமல் உடல் ஊனமுற்றோர், முதியோர், ஆதரவற்றோர் அவங்களுக்கெல்லாம் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வழிவகுக்கு கிடைக்கும். இந்த கோச்சார பலன்கள் 40% வரை மட்டுமே சாத்தியம். ஒரு உறுதியான பலன்களை அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம், இந்த விரயச்சனி என்றாலும் அடுத்த 2.5 வருடங்களில் 2020-21 வந்து சனி குரு இணைவு மற்றும் 2021-22 ராசியில் குரு இருக்கிறதாலையும் இந்த 2.5 வருடத்தில் வந்து விரயங்களை வந்து சுப விரயங்களாக மாற்றி பெருமளவு வந்து ஏற்படுத்தி கெடுபலன்களை வந்து குறைத்து வந்து மிதமான பலன்களை வந்து உண்டாக்குவார். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.